அன்பு வாசகர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அனிதா காளிராஜ். கதை ஜெயகாந்தனின் கண்ணம்மா என் காதலி. நீதான் முட்டாள் என்று கௌதமை பார்த்து நித்யா கத்திவிட்டாள். அதன் பிறகு என்ன நடந்தது என்று பார்க்கலாமா? நான் முட்டாளா? ஆமாம், நான் அவமானப்பட்டு தலை குனிந்த தருணங்களில் நீ உடன் இருந்திருந்தால் தைரியமாகத்தான் இருந்திருப்பேன் நித்யா. நான் இப்போது என்ன செய்ய வேண்டும்? அவளை மன்னித்து விட வேண்டுமா என்று சிறுவன் போல் அவளது முகத்தை அண்ணாந்து பார்த்து கேள்வி கேட்டவனை எங்கு இருக்கிறோம் என்பதை மறந்து வயிற்றோடு சேர்த்து அணைத்து கொண்டவள் அவன் தலையை வருடி, இனி நீ மன்னிப்பதால் ஆகப்போவது ஒன்றுமில்லை. அவள் செய்த தவறுக்கு நிச்சயம் தண்டனை இருக்கும். இனி ஏனும் உனது முட்டாள்தனமான எண்ணங்களை மறந்து நல்ல பெண்ணாக பார்த்து திருமணம் செய்து கொண்டு உன் அன்னைக்கும் உன்னை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சிப்படுத்த பார் என்று கூற அவளை நிமிர்ந்து நோக்கியவன் நல்ல பெண்ணா என்று கேள்வி எழுப்ப, அந்த நல்ல பெண் நானாக இருந்தாலும் சரிதான் என்று சிரிக்க தானும் சிரித்தபடி அவள் வயிற்றில் முகம் புதைத்தான். கௌதம், போகலாம் என்று அவனை பற்றி எழுப்பியவள் அவனை நடத்தி சென்றாள். அவள் இழுத்த இழுப்பிற்கு நடந்து சென்ற கௌதமிற்கு சந்தோஷம், துக்கம், நிம்மதி என அனைத்து உணர்வுகளும் எழுந்து இம்சித்தது. அவன் வாழ்வில் நடந்த அந்த திருமணமும் அதை தொடர்ந்த நிகழ்வுகளும் அதனால் நேர்ந்த துன்பங்களும் அன்று நடந்தது போல் மாறி மாறி வந்து போனது. அவள் ஓடி சென்ற நாட்களை தொடர்ந்து வெளியே வராமல் அறையில் அடைபட்டு கிடந்தவன் தொழில்முறை பார்ட்டிகளுக்கு சென்றாலேனும் மனம் மாறும் என்று நினைத்து செல்ல அங்கே குடி போதையில் பணக்கார சிங்கங்கள் அனைவரும் அவனை கேலி பேசி கூறு போட்டனர். நண்பர்கள் என்று அவன் நினைத்த மனங்களும் அவனை துன்பத்தில் ஆழ்த்த அவமானம் தாங்க முடியாமல் தான் அவன் குடியை நாடி சென்றான். எப்பேற்பட்ட வார்த்தைகளை கேட்டிருக்கிறான். இவன் ஆண் பிள்ளையே இல்லை என்று தான் அவள் ஓடி சென்று விட்டாள் போலும் என்ற வார்த்தைகளையெல்லாம் கேட்டபோது அவன் அடைந்த கோபத்திற்கும் ஆத்திரத்திற்கும் அளவே இல்லை. அதையெல்லாம் எண்ணி பார்த்தால் இப்போதும் வருத்தம் தானே ஏற்படுகிறது. இதையெல்லாம் மன்னிப்பு என்கிற ஒரே வார்த்தை எப்படி சமாதானப்படுத்தும்? ஆனால் நித்யா சொன்னதை போல் அவன் அந்த வார்த்தைகளையெல்லாம் காது கொடுத்து கேட்காமல் இருந்திருந்தால் எத்தனையோ பேரின் நிம்மதி பாழாகாமல் போயிருக்கும். நடந்த நிகழ்வுகளையும் பட்ட அவமானங்களையும் மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. ஆனால் இதையெல்லாம் மாற்ற முடியும் என்று அரும்பாடுபட்டு தன்னுடன் போராடி அதில் ஜெயித்தும் இருக்கிறாளே ஒருத்தி என்று எண்ணி தன்னருகே நடந்து வருபவளை அவன் இமைக்காமல் நோக்க, அவளோ, என்னடா அப்படி பார்த்து கொண்டிருக்கிறாய், கார் சாவியை கொடு, நானே வண்டி ஓட்டுகிறேன் என்று கூறி சாவியை பிடுங்கி அவனை அமர வைத்து தானே வண்டியை எடுத்துக்கொண்டு சென்றாள். கண்மூடி இருக்கையில் சாய்ந்து விட்டவன் பின் நிமிர்ந்து அவளிடம் ஏன் அப்படி கூறினாய் என்று வினவினான். என்ன கூறினேன் என்றவளிடம், கௌதமின் ஃபியான்சி என்றான். அவன் சாலையிலிருந்து பார்வையை திருப்பி அவனை நோக்கியவள், ஏன் உண்மைதானே, என்னை விடுத்து நீ வேறு எவளை ஏனும் திருமணம் புரிந்து கொள்ள விடுவேனா நான் என்று கண்களை உருட்டி மிரட்ட அவளை பார்த்தபடியே சீட்டில் சாய்ந்தான். அப்படி பார்க்காதடா, என்னால் வண்டி ஓட்ட முடியாது என்று சினுங்கியவள் ஒரு வழியாக வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள். அவனுக்கு வாங்கிய பொருட்களையெல்லாம் எடுத்துக்கொண்டு அவன் அறைக்குள் நுழைந்தவள் அங்கே இருந்த சோபாவில் பைகளை வைத்துவிட்டு, அப்படியே படுத்து விடாதே, கொஞ்சம் சாப்பிட்டு விட்டு தூங்கு, சரியா, நான் செல்லட்டுமா என்று கூறி நகர, நித்யா என்று கைப்பற்றியவன் அவளை தன்புறம் திருப்பினான். என்ன என்பது போல் நிமிர்ந்தவளின் காதோரத்து கூந்தலை ஒதுக்கி மெல்ல கன்னம் வருடியவன் அவள் விழிகளை சந்தித்து, நீ வராமல் போயிருந்தால் என் வாழ்வு என்னவாகி போயிருக்கும் என்பதை நினைத்தாலே பயமாக இருக்கிறது என்று கூற அவன் செய்கையிலும் பேச்சிலும் நெகிழ்ந்தவள், நான் இல்லாவிட்டால் வேறு பெண் வந்திருப்பாள் என்று மெல்ல முணுமுணுக்க, ம்ஹும், என் நித்யாவால் மட்டும்தான் என்னை மாற்ற முடிந்திருக்கும் என்று கூற சிவந்த முகத்தை மறைக்க தலை குனிந்தாள். அவள் முகத்தை நிமிர்த்தி அவள் கண்களை சந்தித்தவளின் பார்வை வீச்சை தாங்காது கண்மூடி கொண்டவளின் முகத்தை ஆசை தீர பார்த்தவன், thank you, thank you for everything Nithi என்று அவள் காதருகில் முணுமுணுக்க நிமிர்ந்து அவனை நோக்கியவள் அவனது மோகப் பார்வையை எதிர்கொள்ள முடியாமல் ஓடிச் சென்றாள். மறுநாள் வேலை என்பதால் இருவரும் அலுவலகம் சென்று விட்டனர். காலையில் இருந்து அவள் முகம் பார்க்காமல் வேலையே கதி என மூழ்கிவிட்டவனை அவள் முறைப்புடன் பார்த்து கொண்டிருக்க அவள் பார்வையை உணர்ந்தும் உணராதது போல் அவன் வேலை பார்த்து கொண்டிருந்தான். பின் மாலையானதும் நித்யா என்று அழைத்தவன் அவள் எரிச்சலுடன் தன் அருகே வருவதைக் கண்டு சிரித்தபடி எழுந்து வந்தான். என்ன என்று முறைப்புடன் வினவியவளிடம் கலகலவென நகைத்தவன் வெளியே செல்லலாமா என்று கேட்க, எங்கே என்றாள் அவள். அது சர்ப்ரைஸ், கிளம்பு என்று இழுத்து சென்றான். நேற்று அவள் அழைத்து சென்ற ஷாப்பிங் மாலிற்கு அழைத்து சென்றவனை விழிவிரிய நோக்கியவள், இங்கே நேற்று தானே வந்தோம் என்று வினவ, உனக்கு எதுவும் நான் வாங்கி தரவில்லையே அதனால்தான் என்றவன் அவளை நகைக்கடைக்கு அழைத்துச் செல்ல, சார் என்ன இது, உங்கள் அலுவலகத்தில் வேலை செய்யும் சாதாரண வேலையாள் நான், எனக்கு வைரமா, வேண்டாம் சார் என்று கூற அவளை முறைத்து பின் சிரித்தவன், விளையாடாதே நித்யா, உனக்கு என்ன வேண்டுமோ வாங்கிக்கொள், எனக்காக ப்ளீஸ் என்று கூற, என்று யோசித்தவள், எனக்கு இந்த மோதிரம் போதும் என்று ஒரு மோதிரத்தை காட்ட அதை கண்ட கௌதம் அவளை சிரிப்புடன் நோக்கினான். பிளாட்டினத்தால் செய்யப்பட்ட மோதிரத்தின் நடுவில் ஜி என்ற எழுத்து அழகாக பொறிக்கப்பட்டிருக்க மோதிரம் பார்ப்பதற்கு எளிமையாகவும் அழகாகவும் இருந்தது. வாங்கி கொண்டு வெளியே வந்த பெண் டப்பாவை திறந்து மோதிரத்தை வெளியில் எடுத்தவள் அவனிடமே தந்து அணிந்து விடும்படி சொல்ல அவனும் சிரிப்புடன் அவளுக்கு அணிவித்தான். ஒரு போட்டோ எடுத்துக்கொள்ளலாம் ப்ளீஸ் என்றவள் அவன் தோள் சாய்ந்து தன்னுடைய மொபைல் போனில் கிளிக் கொண்டாள். சிரித்த முகத்துடன் காட்சி தந்த இருவரது முகங்களும் புகைப்படத்தில் மிக அழகாக இருந்தது. பஞ்சத்தில் வாடுபவள்தான் லேட்டஸ்ட் மாடல் செல்போன் வைத்திருக்கிறாளாக்கும் என்று கேலி செய்தவனிடம், நான் ஒன்றும் ஏழை பெண்ணல்ல, கொஞ்சம் பணக்காரிதான் என்று கூற, உன் தந்தை ஏற்கனவே என்னிடம் கூறிவிட்டார். ஆனால் நிதி, இன்டர்வியூவில் என்னிடம் வேலைக்கு சேர்ந்தே ஆக வேண்டும் என்பது போல் ஏன் என்னிடம் வாதாடினாய்? குடும்ப கஷ்டம் அது இது என்று பொய்கள் வேறு ஏன் என்று வினவ, என்ன பதில் சொல்வதென்று யோசித்தவள், அது நியூயார்க்கிலிருந்து இந்தியா வந்த புதிது வேறா, எனக்கு வேலைக்கு சென்றே ஆக வேண்டும் போல் இருந்தது. வீட்டில் படு போர், அதனால்தான். நீ வேறு பெண்களுக்கு வேலை தரமாட்டேன் என்று மிரட்டினாயா, அதனால் கோபம் வந்துவிட்டது. எப்படியேனும் உன்னிடம் வேலைக்கு சேர்ந்து விட வேண்டும் என்கிற வெறியில் அப்படி பேசினேன் என்று சமாளித்து வைத்தாள். அதன் பின் அவன் பார்க்கிங்கில் இருந்து காரை எடுத்துக்கொண்டு வருவதாகவும் அவளை வாசலில் காத்திருக்குமாறும் கூற அவள் சரியென வெளியே சென்றாள். ஒருவேளை இருவரும் சேர்ந்தே சென்றிருந்தால் பின்வரும் பிரச்சனையை தவிர்த்திருக்கலாம். முகம் முழுவதும் சந்தோஷத்தில் பளிச்சிட துள்ளலுடன் கார் பார்க்கிங்கை நோக்கி நடந்து செல்பவனை, ஒருத்தியை ஓட வைத்தது போதாதென்று இன்னொருத்திக்கும் வழி பார்த்து விட்டாய் போலும் என்ற ஒரு பெண் குரல் தடுத்து நிறுத்தியது. சுருக்கிய புருவங்களுடனும் கடினமான முகத்துடனும் அவன் திரும்பி நோக்கினான். அந்த பெண் யாரென்று அவனுக்கு நினைவில்லை என்பது அவனது முகத்திலிருந்தே தெரிந்தது. அவள் நக்கலாக நகைத்து, நான் யாரென்று மறந்து போனதா? உன் வீட்டில் வேலை செய்த நாட்களை ஓட்டிக்கொண்டிருந்த கண்ணம்மாளின் மகள், நீ வேண்டாம் என்று ஒதுக்கிய துரதிர்ஷ்டசாலி என்று கூற அவன் முகத்தில் நீயா என்கிற ஏளனம் குடிகொண்டது. அவளை பொருட்படுத்தாமல் நடந்து செல்ல பார்த்தவனை கை நீட்டி தடுத்து நிறுத்தியவள், யார் அவள்? பணக்காரன் ஒருவன் சிக்கிவிட்டால் போதுமே, மொட்டையடித்து விடுவார்களே, நீதான் சன்னியாசி ஆயிற்றே, நீ எப்படி அவளுடன் சேர்ந்து சுற்றி கொண்டு திரிகிறாய்? சும்மா கம்பெனி கொடுக்கும் குணமா அல்லது அவளை திருமணமே செய்து கொள்ளப் போகிறாயா என்றவளிடம் கோபம் ஜொலிக்க அருகே வந்தவன், இனி ஒரு வார்த்தை பேசினாயானால் அடித்து பல்லை கழட்டி விடுவேன் என்று மிரட்ட, ஓ, அந்த அளவிற்கு நெருக்கமா? அப்படியானால் அவள் உன் இரண்டாவது மனைவியாக போகிறவளா? அவளுக்கும் ஏற்கனவே திருமணம் முடிந்து விட்டதா?
உன்னை போல் ஒருவனை இரண்டாம் தாரமாக கட்டிக்கொள்ள கன்னிப்பெண் எவளும் சம்மதிக்க மாட்டாளே. ஆமாமாம், உன்னை போன்ற பணக்காரன் அதையெல்லாம் பார்த்து கொண்டா இருப்பீர்கள். இதோ பார், இப்போதும் ஒன்றும் கெட்டு போகவில்லை. நான் உன்னுடன் வாழ தயார்தான். அவளுக்கு வாங்கி கொடுப்பதை போல் நகையும் பணமுமாக என்னையும் நன்றாக வாழ வைத்தால் போதும் என்று பேசிக்கொண்டே செல்ல, ஸ்டாப் it என்று கத்தினான் கௌதம். இந்த இடத்தை விட்டு சென்று விடு, இல்லை என்றால் வெட்டி பொலி போட்டு விடுவேன் என்று கத்த, ஏளன புன்னகையுடன் நகர்ந்தவள், உன் இரண்டாவது மனைவியுடன் நீ வாழப்போகும் வாழ்வை காண நானும் ஆவலாகத்தான் இருக்கிறேன் என்று கூறியபடி அவள் நகர்ந்து செல்ல தலையை பிடித்தபடி அமர்ந்து விட்டான் கௌதம். இரண்டாம் தாரம், இரண்டாவது மனைவி என்கிற பெயரெல்லாம் அவனது நித்யாவிற்கா? இல்லை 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 என மனம் கதற செய்வதறியாது நிலைகுலைந்து போனான் கௌதம் பிரபாகரன்.